அவ்வளோதான், காவியாக்கா டீமுக்கும் பால் ஊற்றியாச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் 14 பாயிண்ட் எடுத்து அடுத்த எல்லா மேட்சையும் ஜெயிச்சு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி 14 பாயிண்டோட 3 டீம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிடையவே கிடையாது. இன்னும் ஒரு சில பேர்லாம் சிஎஸ்கேக்கே சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கும் தான் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து லிட்ரலி வந்து சொருகிட்டாங்க அப்படின்னே சொல்லிடுறான். ஒன் சைடு மேட்சாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் குவாலிட்டி டீம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கீழே இருக்க ஒரு சில டீம் வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அவங்க ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு சில டீம் தான் பண்ணுறாங்களே தவிர்த்து பார்த்தீங்கன்னா எல்லா டீமாலையும் அதெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா எல்லா டீம்லேயும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அது கீழே இருக்க 5 டீமுக்கு பவுலிங் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது SRH பொறுத்தளவு. அதை வந்து அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. அவங்க நினச்சது என்ன அப்படின்னா, சமி இருக்காரு, ஹர்ஷல் பட்டேல் இருக்காரு, கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்சதுக்கு வேற மாதிரி போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக போடுற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாரும் ஒரு கிளிகளின் கிளியுது அப்படின்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு இருக்க 5 டீமுக்கு தான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் போட்டி அதிகமாகவே இருக்குது. அவங்கள ஒரு 4 டீம் தான் பார்த்தீங்கன்னா பிளேயாக போவாங்க. அடுத்த இருக்க 5 டீம் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். இப்போ சென்னை வெளில போயிருச்சு, ஆர்ஆர் வெளில போயிருச்சு, இப்போ SRH பார்த்தீங்கன்னா பால் ஊற்றியாச்சு. கேகேஆர் என்னை பொறுத்த வரைக்கும் லைட்டாக ஒரு துளி வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. எல்எஸ்ஜிக்கு ஒரு 1/4% இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படி தான் இருக்குது. மற்றபடி மற்ற எல்லா டீமும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, டெல்லிக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்லி இப்போ பாதாளத்துக்கு போயிட்டு இருக்காங்க. என்ன டேபிள் டாப்பரில் இருந்தேன், என்ன அடித்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மும்பை பையதான்டா. எவனுமே அடிக்க முடியாத பலமாக இருந்தேன். கரெக்டாக என் வீக்னஸில் அடித்தா பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த பிளே ஆஃப் போகிற வந்து அந்த 5 டீம்களில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டீம் போவாங்க. அந்த ஒரு 5 டீம் டஃப் ஃபைட் அப்படின்னா மும்பை சாலிடாக உள்ள பிளே ஆஃப், ஆர்சிபி உள்ள, ஜிடி உள்ள, 4வது இடம் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாபா இல்லை டெல்லியா அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஒரு போட்டி இருக்குது, எல்எஸ்ஜி, கேகேஆர் இவங்கெல்லாம் கொஞ்சம் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் தாண்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த 5 டீம் தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாஸை வந்து அவர் தான் ஜெயிச்சார், பேட் கமெண்ட்ஸ் தான் ஜெயிச்சார். ஜெயிச்சோன்னே இது வந்து வேர்ல்டு கப்பு நடந்த இடமாச்சு, அடிக்கிறமுடா அப்படின்ற மாதிரி ஒரு வெறியோட தான் இருந்தார். ஏன்னா டிராவிஸ் ஹெட் அங்கே தான் வந்து 100லாம் போட்டார். நானுமே கொஞ்சம் எதிர்பார்த்தேன், ஹெட் இருக்காப்புல இன்னைக்கு வந்து 140ஆ 200ஆ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஜிடியோட ஓப்பனர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தவே எப்போதும் முடியலை. 10 மேட்ச் விளாண்டுட்டாங்க சாலிடாக. பார்த்தீங்கன்னா இவங்க மட்டுமே டீம் ஸ்கோர் 1500 ரன்கள் வந்து யார் சாய் சுதர்சனு சுப்மன் கில்லு, ஜாஸ் பட்லர் இவங்க 3 பேர் மட்டும் அடிச்சிருக்காங்க. மற்ற யாருக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ மும்பையில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஒரு 3 பேர் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இவங்களுமே இருக்காங்க. வேற லெவலில் ஆடிட்டு இருக்காங்க. அங்கே கூட ஹர்திக் பாண்டியா வராரு. ஒரு சில மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமந்தீர் ஒரு மேட்ச் பண்ணார் நினைக்கிறேன். ஒரு மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா பண்ணாரு. அந்த மாதிரி கூட வருது. Will Jacks கூட பண்ணார். ஆனால் இங்கே சான்ஸே இல்லை, நாங்கள் 3 பேர் தான், நாங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. எனக்கு ஆர்ஆர் நினச்சா அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. ஒரு டாப் கிளாஸ் பவுலர் அவர் எத்தனை வருஷமாக உங்களுக்கு சூப்பராக போட்டு கொடுத்தாரு. ட்ரெண்ட் போல்ட்டை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரை 12.5 கோடி போட்டு எடுக்கிறீங்க. ஜாஸ் பட்லரை விட்டுட்டு ஹிட்மேயர் எங்களுக்கு வேணும், ஜோரல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பராக் 14 கோடிக்கு வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு தான் அன்றைக்கி வந்து சங்கூதி விட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆர்ஆரில் வந்து ட்ரெண்ட் போல்டு இருந்திருந்தாரு, ஜாஸ் பட்லர் இருந்திருந்தார் அப்படின்னா 4th பிளேஸில் தேர்டு கூட இருந்திருப்பாங்க. ஏன் ஃபர்ஸ்ட் பிளேஸில் கூட இருந்திருக்கலாம். அப்படி ஒரு கண்டெயின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இவர் பவுலிங்கும் போடுவார், பார்த்தீங்கன்னா அவர் பேட்டிங்கில் வந்து சூப்பராக பண்ணி கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். சரி, நாங்கள் இப்போ நடக்காத கதை எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு, அதான் டாஸை வந்து ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா நான் பவுல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாரு. அங்கே தான் தப்பு பண்ணிட்டார் போல இருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா சுமன் கில்க்கு பிடிச்ச இடம். ஒரு தடவை மும்பையை வந்து ஏய் மாப்பிள்ளை டக் அவுட் ஆகிட்டு போற அப்படின்னு சொன்னதுக்கே பார்த்தீங்கன்னா 130 கிட்ட போட்டார் நினைக்க போட்டு வந்து மும்பை வந்து வெளியில கழட்டி அமுச்சு விட்டாரு. அவங்க ஓப்பனிங் ஆட்டம் நிறுத்தவே முடியல. சாய் சுதர்சன் யாரோ ஆரஞ்சு கேப்பை வாங்குறாங்களாமே, யாருங்க வாங்கினது? சூரியகுமாரா நான் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் பிடிங்கி போயிட்டார். டெய்லியுமே ஒரு ஆரஞ்சு கேப்பு பர்பிள் கேப் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. வேற லெவல் ஸ்பெல் போட்டாரு. அவர் ஒரு 48 ரன்கள் அடிச்சாரு. அரை சதம் போடுவார்னு நினைச்சேன். சரி இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு 6 அடிக்கல, 9 ஃபோர்கள் மட்டும் அடிச்சிருந்தாரு. அப்புறம் சுப்மன் கில் இன்னைக்கு 100 எதுவும் போடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். சரியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாரு. ஒரு 76 ரன்கள் அடிச்சாரு. ஜாஸ் பட்லர் அப்புறம் நான் இருக்கேன் மாமா முடிச்சு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 64 ரன்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாரு. இந்த ட்ரீம் 11 காய்ஸ் ஃபேண்டசியில இருந்து அந்த டீம் எல்லாம் போடுறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சுமன் கில்லா இருக்கட்டும், ஜாஸ் பட்லரா இருக்கட்டும், சாய் சுதர்சன், இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு அந்த லெவலில் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. அப்புறமேட்டு சுப்மன் கில் வந்து சொல்லி அனுப்பிச்சிட்டாரு, கடைசி ஓவர் தான்டா, போற வேணா 6 மட்டும் அடி அப்படின்னு சொன்னால பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் ஒரு 6, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெவாட்டியா ஒரு 6 வந்தாங்க. 6 அடிச்சுட்டு போயிட்டு போயின்னா ஓவராலாக டீம் ஸ்கோர் பார்க்கும்போது 224 அடிச்சுட்டாங்க 20 ஓவர்கள் முடிவில். இப்படி பார்க்கும்போது அந்த சைடு யார் இப்போ யாராச்சும் 50 போட்டிருப்பாங்களா யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே பவுலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 40+ ரன்னை வந்து விட்டு கொடுத்துறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு அன்சாரி மட்டும்தான் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ளூக்கில் எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் கலட்டவே முடியல, அந்த மாதிரி போயிட்டு இருந்து. சாமி ஒரு 48 50 போட முடியலன்னு ஒரு 48 போட்டாரு. இவர் பார்த்தீங்கன்னா உனட்கட் வந்து அவர் தான் கொஞ்சம் கண்டெயின் பண்ணி போட்டு கடைசியில் ஒரு 3 விக்கெட் எடுத்தாரு. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கூப்பிட்டு வந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட ஒரு சில மாதிரி ஜெயிக்கிறதுக்கான வச்சிருப்பாரு. ஏன்னா ஆர்சிபி ஒரு மேட்ச்சில் கூட நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் சூப்பராகவே கழட்டியிருப்பார். அவர் இன்னுமே ஃபார்மில் தான் இருக்கார். அவர் பேட் கமெண்ட்ஸ் அவர் ஒரு 40 போட்டார். அது பார்க்கும்போது அன்சாரி அவரும் ஓவர் கிழிஞ்சிச்சு, இருந்தாலுமே ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். கமிந்து மெண்டிஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஓவர் தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேர் கரெக்டாக வரல, கோச்சுக்காதீங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஒரு கேட்ச் பிடிச்சே ஜெயிக்க வச்சார். இந்த மேட்ச் ஜெயிக்க வைப்பார் அப்படின்னு பார்த்தா வந்தோடனே அவுட்டு. பேட்டிங்கும் சொல்கிற மாதிரி இல்லை, பவுலிங்கும் சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் ஓவராலாக வந்து SRHோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11 கோடி வரைக்கும் இஷான் கிஷனுக்கு போனாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பவர்ஃபுல் புவனேஸ்வர் குமார் அவங்களுக்கு இருந்தப்ப எப்படி இருந்துச்சு, ஒரு ஷாருக் கான்னு ரஷீத் கான் இருந்தப்ப பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு டீமாக இருந்துச்சு. நான் பவுலிங் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க தான் பலமாக இருப்பாங்க. அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங்கில் ஜெயிச்சு காட்டுறோம், போன வருஷம் ஃபைனல் வரைக்கும் போனோம் அப்படின்றதுக்காண்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே காம்பினேஷனோட பவுலர்லாம் இல்லாமல் போனாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு பொறுத்த இஷான் கிஷன் நிறைய பேர்த்த போச வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கணும். 225 அடித்தா வந்து எளிய இலக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்க ஐபிஎல்ல வந்து 300 அடித்தா கூட அடிச்சுட்டு போயிடலாம். 15 ஓவர்லாம் 200 ப்ளஸ் எல்லாம் சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து 140 இன்னைக்கு அடிப்பாரோ, இன்னைக்கு இது எழுதி எடுத்துட்டு வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக் சர்மா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா 74 ரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக விளாண்டார். டிராவிஸ் கிட்ட என்ன அவசரம்னு தெரில. தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பற்றி இன்டர்வியூ கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரான்னு தெரியல. 20 ரன்னுக்கு அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் இஷான் கிஷன் அவர் ஃபார்ம் போய் பல வருடங்கள் ஆகுது, இன்னுமா இந்த உலகம் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவன் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபார்ம் கண்டினியூ ஆகி 13 ரன்ல அவுட்டு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கிளாசன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் பார்க்கறதே பயமா இருக்கு அப்படின்னு பார்க்குறாரு. ஃபீல்ட் செட் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணுறாரு. போடு இங்கிட்ட அடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டு போயிடுறாரு. அவர் இன்னைக்கு வந்து ரொம்ப பண்ண முடியல. ஒரு 6 ஒரு 4 அடிச்சு பார்த்தீங்கன்னா குறைந்த ரன்கள் 23 ரன்களை வந்து அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. ரெண்டு அங்கித் வர்மா வந்து என்னை பொறுத்தவரை இஷான் கிஷன் பிளேஸ்ல வந்து அவரை கூட இறக்கலாம், இஷான் கிஷன் கூட ஒரு மேட்ச் டிராப் பண்ணலாம், அப்படி பேக்ல கூட இறக்கலாம், அவரை கொஞ்சம் முன்னாடி ப்ரொமோட் பண்ணலாம், நிதிஷ்குமார் ரெட்டி இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரன்னு தேத்தலாம்னு பார்த்தாங்க, பார்த்தீங்கன்னா அவருமே அவுட்டு. அப்புறம் ரெட்டி கடைசியில் 6ம் 4ம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு நின்றுக்கிட்டு இருந்தார் 21 ரன்னுக்கு. அப்புறமேட்டு அணைகிற விளக்கு பிரகாசமாக எரியுன்ற மாதிரி பேட் கமெண்ட்ஸ் கேப்டனாக வந்துட்டு உங்களுக்கு என்ன நல்லா பண்ணிட்டு அவர் ஒரு 19 ரன் அடிச்சாரு. இந்த சைடு பார்க்கும்போது இஷாந்த் சர்மா ஐபிஎல் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து விளாண்டுட்டு இருக்கேன், என்னால் விக்கெட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு விக்கெட் எடுக்கிறார். இன்னைக்கு கூட ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஒரு கேட்ச் பிடிக்கலாம் அப்படி ஒரு டைவ் அடிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சிராஜ் நீ வந்து ஆர்சிபியில் இருந்தப்போ ஒரு பாலுக்கு எவ்வளோ ரன்னு கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தான் தெரியும். அங்கிட்டு போனதுலேருந்து அந்த சலைவா யூஸ் பண்ணுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போட்டு இன்னைக்குமே ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு இஷாந்த் சர்மா அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சிருந்துச்சு.
பிரசித் கிருஷ்ணா எங்க பர்பிள் கேப் யாரோ வாங்கிக்கிட்டே இருக்காங்க, நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 19 விக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 2 விக்கெட் எடுத்து போயிட்டாரு. ஜெரால்ட் கோட்டிஷி அவர் பார்த்தீங்கன்னா மும்பையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபைனாக போடுவார், சூப்பராகவே பண்ணுவார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விக்கெட் கிடச்சிருந்து. வேறபடி பார்த்தா சாய் கிஷோரை கடைசியாக கூப்பிட்டு வராங்க. ஏன்டா 19 ஒரு ஆள் இல்லை, அவருக்கு அடிபட்டுருச்சுன்னு கூப்பிட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து தான் அவர் போட்டார். இதனால நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, SRH அணி நல்லா இது பண்ணும். அடுத்தடுத்து இந்த சீசன் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு, அடுத்த சீசனுக்கான வேலையை பார்க்கணும். காவியாக்கெல்லாம் இப்போ வரதே இல்லை, இவங்க எங்கடா வர்றது, நம்மளுக்கே கடுப்பாக இருக்குது. நம்ம வந்தால் நம்ம சைடே தான் காமிச்சிட்டு இருக்காங்க, நம்மளும் வேற குதிக்கிறோம், திட்டி போடுறோம், நம்மளுக்கே கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா கூட இன்னைக்கு காணா. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க பண்ணுற செய்கை அப்படி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ட் வந்து நான் கடப்பார அணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் கடப்பாரே கிடையாது, ஒரு விளக்கமாத்து குச்சி மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சீசனுமே பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் இந்த சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சோக் ஆகிட்டு போயிட்டாங்க. நான் அந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ஷன் வீடியோ நிறைய வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் SRH அணி பேட்டிங் செம்ம பலமாக இருக்காங்க, தரவேணா பாருங்க, அவங்க வந்து 300 அடிப்பாங்க, 1000 கூட அடிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா ஒரு 200 அடிக்கிறதுக்கு வந்து திணறிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரன்னை வாரி வழங்குறாங்க, அந்த ரன்னை அடிக்கணும்ல, அந்த ரன்னை அடிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கான பேட்டர்ஸை தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க, அதுதான் பண்ண மாட்டேங்கிறாங்க. பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது அப்படின்னா பேட்டிங்லையாச்சும் பண்ணணும்ல. நான் வந்து ஜிடிலாம் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது என்னடா ரபாடா போயிட்டாரு, இவங்கெல்லாம் பவுலிங் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால் 7-8 பேர் வந்து பவுலிங் போட்டுவிட்டு தெவாட்டியெல்லாம் போடுறதே இல்லை. இன்றைக்கி தான் சாய் கிஷோர்லாம் போடவே இல்லை. யார் போடாட்டியும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கன் பவுலிங் வந்து 7 ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காரு, மாற்றி மாற்றி கொடுக்காம ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 7-8 பேருக்கு போடுறாரு, விட்டா 12 பேர் கூட பால் போடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டீமாக வந்து செட் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் அம்பையரை பிடிச்சி திட்டி தீத்தர்றாரு, செம்ம கடுப்பாயிடுறாரு. பேர் பிளேயர்லாம் சுத்தமாக அவருக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு தான் சொன்னோம். சிஎஸ்கேவாக இருக்கட்டும், ஆர்ஆர் இருக்கட்டும், அப்புறமேட்டு நம்ம எஸ்ஆர்ஹெச்ஆ இருக்கட்டும், இந்த டீம்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கணும். ஒவ்வொரு டீம்லையும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. நான் வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். சிஎஸ்கே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆர்டரும் சரியாக அமைய மாட்டேங்குது, ஒன் டவுனை மாற்றி விட்றாங்க, அந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. கலீலுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்ஸ்மேன் கிடையாது, ஒரு ஆல்ரவுண்டர் தேவை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலிங் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டெயின் பண்ணுறது, பவர் பிளே அண்ட் டெத்தில் கண்டெயின் பண்ணுறது ஒரு பவுலர் தேவை. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்டர் இருந்துச்சு அப்படின்னா டீம் செட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ டெவல் பிரவிஸ் இருக்காரு, அவர் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். அவர் முன்னாடி வரதுனால ஹிட்டராக ஒருத்தர் வேணும், அதுக்கு ஒருத்தர் அவங்க தயார்படுத்தணும். அப்புறமேட்டு மிகப்பெரிய ஒரு பவுலர் இருந்தாங்க அப்படின்னா சென்னை தப்பிச்சிடும். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவு பேட்டிங் யூனிட் சூப்பராகவே இருக்குது, அதை நீங்கள் மோல்டு பண்ணணும், அடிக்க பாருங்கள், கொஞ்சம் நிதானமாக இது பண்ணுங்கள். இஷான் கிஷனை வந்து பின்னாடி கூட இறக்கி விட்டு முன்னாடி அங்கித் வர்மா இவங்களை கூட ப்ரமோட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு பவுலிங் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும். இருக்க டீம் வச்சு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வரமாட்டேங்குது. சமியை தான் நம்பினாங்க, சமிக்கும் ஓவர் கிழியுது. இப்போ ஜெயதேவ் உனட்கட் நல்லா பண்ணுறாரு, நியூ பாலில் அவர் கொடுக்கலாமான்னு கேட்டால் அது எதுவும் பயமாக இருக்குது அவங்களுக்கு. அதனால் வந்து ஏதோ ஒரு நல்ல கண்டெயின் பண்ணுற மாதிரி ஒரு புவி மாதிரியோ ஹெய்சல்வுட் மாதிரியோ 4 ஓவர் கண்டெயின் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு பிளேயர்ஸ் அவங்க எடுக்கணும். ஆர்ஆரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. ஓப்பனிங் வந்து ஜெய்ஸ்வால் ஒரு ஆள் நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்தெல்லாம் பார்த்துக்கலாம்டா, எவ்வளோ அடிச்சிட போகிறாங்க, 100 ரன்னா கூட அவங்க அடிக்க முடியும் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருக்கு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் யாருமே வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பேட்ஸ்மேனே வந்து ஒரு வெறித்தனமான ஒரு பேட்ஸ்மேன் இல்லை. அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா ஓப்பனிங் மாதிரி மிடில் ஆர்டரில் வந்து ஒரு பேட் பண்ணுறதுக்கான சரியான ஃபார்ம் உள்ள ஒரு பேட்ஸ்மேன் வந்து அவங்க எடுக்கணும். அவர் பவுலிங் போனோம் அப்படின்னா இப்போ தான் வந்து சந்தீப் சர்மாக்கு ஏதோ இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ட்ரெண்ட் போல்டு மாதிரி ஒரு பவுலர் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரன்னை வந்து கண்டெயின் பண்ண முடியும். அதனால வந்து அவங்களுக்கு ஓவராலாகவே எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அவங்க டீமே களைச்சி விட்டு தான் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க 3 டீம் வந்து அடுத்த சீசன் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச் வந்து பெங்களூர் நடக்குது. சிஎஸ்கே எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா? போன வருஷம் ஏன்னா பிளே ஆஃப் போக விடாமல் வந்து இவங்க தான் தடுத்தாங்க. எதுவும் பழி வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன SRH வெளியில் போனதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அந்த 4 டீம் யார் பிளே ஆஃப் போவாங்கன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த டைட்டில் அடிக்க போகிற டீம் யாருன்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.